வணக்கம். ஒரு டிஃபரன்ஸ் என்ன பார்க்கறோம்னா, நாங்க ஆட்டோ டிரைவர்லாம் காக்கி ஷர்ட் காக்கி பேண்ட் போட்டு ஓடுறோம். நாங்களும் தொழிலாளி தான். நீங்க யூனிஃபார்ம் இருக்குல்ல, நீங்களும் தொழிலாளி தான். ரெண்டும் ஒன்று தான், ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இன்னொன்று நான் சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும், நம்ம எஸ்பி சாருக்கு thanks சொல்லணும் எங்கள் ஆட்டோ சங்க சார்பா. ஏன்னா அவர் ஆர்என்சிக்கு எல்லாம் உங்களை ஃபார்வர்ட் பண்ணி அனுப்பிச்சு எல்லாம் பண்ணிக்கிறாரு. அப்புறமா நம்ம சப் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் எல்லாம் உங்களுக்கு கோஆபரேட் பண்ணி இவ்வளோ உதவி கொடுத்துருக்கிறதுனால அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்றேன் நான் எங்கள் ஆட்டோ சங்க சார்பா. ஏழாவது நாளா இது? ஏழாவது நாள், ஏழு நாளாக கஷ்டப்பட்டுக்கிறீங்க. சாப்பாட்டு கஷ்டம், எல்லாத்துக்கும் கஷ்டம். நான் என்ன கேட்கறேன்னா ஒரே ஒரு கேள்வி, இந்த ஊருக்கு நம்ம ஓட்டு போடுறதுக்காக எம்எல்ஏக்கு எம்எல்ஏ நம்ம கூட ஒன்றா ஒரு தான் உட்காரணும். அதான் ரெண்டாவது வந்து எம்பி. எம்பி என்ன பண்ணணும்னா எம்பியை கூட உட்காரணும், கூட உட்கார முடியா? உன்னுடைய பிரசிடென்ட் இருக்கிறார் குமாரசாமி, இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டரா சென்ட்ரல்ல, நீ அவருக்கு சொல்லு, அவருக்கு சொல்லி நீங்க வந்து கவர்மெண்ட் லெவல்ல நரேந்திர மோடி என்ன பண்றாருன்னா, ஒரு கவர்மெண்ட் லாஸ்ட் டைம் இந்த கவர்மெண்ட் அவருக்கு ஃபுல் மெஜாரிட்டி என்ன வேணுமானாலும் சாங்ஷன் பண்ணிருவாங்க அவங்களே ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி. இப்ப பண்ண முடியாது. சந்திரபாபு நாயுடு போது கேரளா கிராண்ட் பண்றாரு, சந்திரபாபு நாயுடுக்கு நிதிஷ்குமாருக்கு கிராண்ட் பண்றாரு. இது எவ்வளவு பெரிய இஷ்யூ, இது சின்ன இஷ்யூ இது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, எம்பி மல்லேஷ் பாபு வந்து குமாரசாமிக்கு பிரஷர் கொடுத்து இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டரா இருக்கிற குமாரசாமி இதுக்கு முன்ன வந்து பண்ணோம். கேஜிஎஃப் பற்றி குமாரசாமிக்கு தெரியும், மறைந்த பத்து வருஷம் இருக்கும் போதே தெரியும் கேஜிஎஃப் என்னான்னு குமாரசாமிக்கு. அதனால குமாரசாமி பிரஷர் கொடுத்து பார்லிமெண்ட்ல ஒரு வாய்ஸ் கொடுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது இங்க வந்து நம்ம ரூபா மேடம் இருக்கிறாங்க எம்எல்ஏவா, அவங்க என்ன பண்ணணும்னு சொன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் அவங்களுக்கு மெஜாரிட்டி கவர்மெண்ட் அவங்களுக்கு, அவங்க என்ன பண்ணோம், எல்லா காங்கிரஸ் எம்எல்ஏ கூட்டி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி சிஎம் கொடுத்து சிஎம் மூலியமா அவங்க பிரசிடென்ட் ராகுல் காந்தி இருக்கிறார், ராகுல் காந்தி சப்மிட் பண்ணி பார்லிமெண்ட் ஆப்போசிஷன் லீடர் அவரு அவரோட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இமிடியேட்டா சாங்ஷன் ஆகுது. இத்த பண்றதுக்கு நான் எம்எல்ஏ வர வைக்கிறேன், எம்பிஏ வர வைக்கிறேன். நாங்களும் எத்தனை சங்கத்துக்கார வந்து போனோமோ அத்தனை சங்கத்துக்கார கோஆபரேட் பண்ணோம். ஒரு நாள் தான் வந்து எம்எல்ஏ எம்பி நாங்க எல்லாம் உட்காரணும் என்னுடைய வேண்டுகோள்.
பாவம், அரை அரை நாள் வேலை செய்யறாங்க, அரை நாள் ஆட்டோ ஓட்டுறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறார், ஜெயிக்கிறேன். நான் அவரை எப்பவுமே கிண்டல் பண்றது, என்னப்பா காத்தால போய் பெயிண்ட் அடிக்க போயிடுறேன், அங்கே ஒரு சம்பளம் வாங்குறேன், இங்கே வந்து ஆட்டோ ஓட்டி இங்கே ஒரு சம்பளம் வாங்குறேன். அவர் எனக்கு திட்டுவார். தமாசு தான் சொல்றது. ஆனால் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆட்டோ ஓட்டியே என்னால் சம்பாதிக்க முடியல, காத்தாலேருந்து ஓட்டி. நீங்க கஷ்டப்பட்டு உங்களுக்கு அந்த பேமெண்ட்டை கொடுக்காத மேனேஜ்மெண்ட் என்ன பிரயோஜனம்? மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு ஆயத்தம் கொடுக்கணும் சார். ஆயத்தம் கொடுக்கணும், எம்பி எம்எல்ஏ தான் கொடுக்கணும், வேற யாரும் கொடுக்க முடியாது. தேர்ந்தெடுத்த எம்எல்ஏவோ மெம்பர் ஆஃப் the parliament தான் கொடுக்கணும். நம்ம எந்த எம்பியா தேர்ந்தெடுத்தாலும் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லையா? இல்லையா? இதுக்கு முன்னால ஒரு எம்பி முன்சாமி எக்ஸ் எம்பி தானே. எவ்வளோ எக்ஸ் கவுன்சிலர் வந்துக்கிறாங்க இந்த கர்நாடகா, எவ்வளோ எக்ஸ் எம்எல்ஏ வந்துக்கிறாங்க. நீ ஒரு எக்ஸ் எம்பி வந்தியா? நீ என்ன பண்றாங்க? நம்ம ஏமாத்துறாங்க. எப்படி ஏமாத்துறாங்கன்னா, எலெக்ஷன் முன்ன வருது, ஃபிகர் காட்டுது, உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுக்குறாங்க, நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறது. எம்எல்ஏ ஆகிட்ட பிறகு நீ போனா கூட வருது. அதனால கொஞ்சம் சிந்திச்சு செயல் பண்ணணும். அதனால இன்னொரு ரெண்டு பேர் எம்எல்ஏ எம்பி வந்து உட்காராங்களோ அதை அனௌன்ஸ் பண்ணா நாங்க பூரா ஆட்டோ வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு கோஆபரேட் பண்ணி எம்எல்ஏ கூட எம்பி கூட உட்காரணும், அவங்க உட்காரணும். இது என்னோட வேண்டுகோள். வந்து கூட பண்றோம். எல்லா கடைக்காரர்கிட்ட நானே போய் ரிக்வெஸ்ட் பண்றேன். மார்க்கெட்காரர் நேற்று பேசினாங்க, அவங்க வந்து பண்ண மாட்டேங்கிறது. அப்புறம் வெஜிடபிள்ஸ் அசோசியேஷன் அவங்களும் பேசினாங்க. அதனால எல்லாம் சேர்ந்து ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ எம்பி உட்காட்டும், அப்புறமா ஒரு நாள் பந்த் பண்ணலாம். சரி, என்னுடைய உரையை முடிக்க நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.